சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். UMAIORUBHAGAN யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்த்துட்டே வர்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, கடவுள் உயிர்களை படைத்தாரா? ரொம்ப முக்கியமான தலைப்புங்க. எல்லாரும் கட்டாயமா முழுமையா பாருங்க வீடியோவை. நம்ம வந்து போன தலைப்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா, முப்பொருள் உண்மையை பார்த்தோம். இதெல்லாம் வந்து சைவ சித்தாந்தத்துல பேசிக்னு சொல்லுவோம் இல்லையா, அடிப்படையான கருத்துக்கள். இதெல்லாம் கட்டாயமா முழுமையா பாருங்க. அப்பதான் நம்மளுடைய சமயத்தோட பெருமை எவ்வளவு இருக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே புரியும். அந்த முப்பொருள் உண்மையில என்ன பார்த்தோம் அப்படின்னா, பதி, பசு, பாசம் மூணுமே வந்து அனாதி பொருள். அனாதி பொருள்னா என்ன சொன்னேன்? ஆதியும் அந்தமும் அற்றதுன்னு சொன்னேன். அப்படி ஆதியும் அந்தமும் அற்ற அந்த அனாதி பொருள் மூணு இருக்கு. அது வந்து இறை, உயிர், தலை. தலையில மூணு வகை. அது என்ன சொன்னேன் அப்படின்னா, ஆணவம், கன்மம், மாயைன்னு சொன்னேன். அப்போ இப்படி அஞ்சு பொருள் இருக்கு. அஞ்சு பொருளுமே வந்து அனாதி பொருளா இருக்கு. அப்போ அந்த அஞ்சுக்குமே வந்து தோற்றம் கிடையாது, முடிவு கிடையாது இல்லையா? அப்போ இது எல்லாமே சமந்தானா அப்படின்னு கேட்டா அது மிகப்பெரிய தவறு. ஏன் அப்படின்னா, கடவுள் வந்து பேரறிவு பிழம்பு, அவன் வந்து முற்றறிவு உடையவன். அவனுக்கு யாரும் எதையும் சொல்லி கொடுத்து தெரிய வேண்டாம், எல்லா விஷயமும் அவனுக்கே தெரியும், எங்கும் நிறைந்திருப்பவன் அவன். அப்போ நம்ம உயிர் வந்து பேரறிவான்னு கேட்டா கிடையாதுங்க. நம்மோட உயிர் வந்து சிற்றறிவு பொருள். உயிருக்கு வந்து அறிவித்தால் மட்டுமே அறியக்கூடிய அறிவு இருக்கு. அதுக்கப்புறம் பதி, பசு பார்த்துட்டோம். பசுனா உயிர்கள்னு சொன்னேன் இல்லையா, அதனால அடுத்தது பதி, பசு, பாசம். பாசம்னா ஆணவம், கன்மம், மாயைன்னு மூணு வகையா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா. அப்ப அதுக்கும் அறிவு இருக்கா அப்படின்னா அதுக்கு அறிவு இல்லைங்க. அது வந்து அசித்து பொருள். மித்த ரெண்டும் பதியும் பசுவும் சித்து பொருள். இது வந்து அசித்து பொருள். அசித்து பொருள்னா அதுக்கு வந்து அறிவு கிடையாது. அறிவித்தால் கூட இது வந்து அறியாதது, ஜட பொருள். அப்போ இந்த முப்பொருளும் சமமாங்க சொல்லுங்க? கிடையாது இல்லையா? இறைவன் எங்க இருக்காரு? அவரு பேரறிவு பொருள், நம்ம சிற்றறிவு பொருள். அறிவே கிடையாது. யாருக்கு கிடையாது? பாசத்துக்கு அறிவே கிடையாது. அப்போ அது வந்து ஜட பொருள். இந்த மூன்று பொருளுமே அனாதி பொருள், அதாவது தொடக்கமும் முடிவும் இல்லாத பொருளா இருந்தாலும் கூட இந்த மூன்றுமே வந்து என்னது?
சமம் கிடையாது. இறைவன் தான் மிகப்பெரியவன். சரி, அப்படி இருக்குல்ல, இது ஏன் நம்ம இப்படி எடுக்கணும்? சமம் இல்லைன்னு சொல்லியாச்சு. கட அப்போ வந்து கடவுள் இருக்காரு, அவர் வந்து பேரறிவு பொருள் தானே, அவரே வந்து இந்த உயிர்களை படைச்சாரா? இந்த ஆஹ் ஆணவம் கண்மம் மாயையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் படைச்சாரா அப்படின்னா கிடையாதுங்க. கடவுள் உயிர்களை படைக்கவே இல்லை. உயிர்களும் அனாதி பொருள். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து மண் குடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மண் குடத்தை வந்து மண்ணுல இருந்து செய்யறோம் அப்படின்னா, அந்த மண் குடத்துல அந்த மண்ணுடைய தன்மை தானே இருக்கு. அதாவது அந்த குளிர்ச்சி தன்மை இருக்கு பாத்தீங்களா, அதோட தன்மை தான் இருக்கு. அப்போ கடவுள் வந்து இந்த உயிரை படைச்சாரு, ஆணவம் கண்மம் மாயையை படைச்சாரு அப்படின்னா இதுல எல்லாம் வந்து கடவுள் தன்மை இருக்கணும். இருக்குதா? நிச்சயமா இல்ல. ஒவ்வொன்னும் ஒவ்வொரு தன்மையில இருக்குது. அப்போ கடவுள் வந்து உயிர்களை படைக்கவில்லை, பாசத்தையும் படைக்கவில்லை. சரி, அப்போ திருமூலர்லாம் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே அப்படின்னு பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்களேங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ உயிரை வந்து இறைவன் படைக்கலையா? அப்போ என்ன இது அர்த்தம் என்ன அப்படின்னா, உயிரை இறைவன் படைக்கலைங்க. இந்த உடம்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த உடம்ப வந்து இறைவன் வந்து மாயையிலிருந்து நமக்கு படைச்சிருக்காரு. இந்த உடம்ப படைச்சதுதான் நம்ம வந்து என்ன சொல்றோம், ஆண்டவன் நம்மளை படைச்சான் நம்மளை படைச்சான்னு சொல்றோம். இந்த உலகத்தையும் வந்து இறைவன் தான் படைச்சான். எதுக்கு படைச்சான்? உலகத்தை எதுக்கு படைச்சான்? நம்மளை சங்கடப்படுத்தவா? கிடையாதுங்க. மாயையிலிருந்து எடுத்து கடவுள் இந்த உலகத்தை எதுக்கு படைச்சாரு அப்படின்னா, நமக்கு வந்து எது வந்து மாயை எல்லாமே பொய்ப்பொருள். நம்ம கண்ணால பாக்குறோம் பாத்தீங்களா, எல்லாமே வந்து பொய்ப்பொருள். பாசம் எல்லாமே பொய்ப்பொருள். அப்போ மெய்யான பொருள் என்ன அப்படின்னு நம்ம அறிவு கெட்டணும் இல்லையா? நம்மளுக்கு படிக்க படிக்க என்ன தெரியணும், எது வந்து மெய்யான பொருள் அப்படிங்க தெரியணும். எல்லாமே மாயை அப்படின்னு நம்ம உணரணும். அப்போ மெய்யான பொருள் யாரு? இறைவன். இறைவன் மட்டும்தான், நம்மோட சிவபெருமான் மட்டும்தான் மெய்யான பொருள். அந்த மெய்யான பொருளை நம்ம எப்பவும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே தான் இறைவன் வந்து இந்த உலகத்தை படைச்சு இந்த மாயையில வந்து நம்மளை உழல விடுறான். அவருக்கு நம்ம மேல கரிசனை இருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம வந்து மீண்டும் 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 பிறப்பெடுத்து என்ன காண்றோம்? வினை பயனை அனுபவிச்சு அனுபவிச்சு நான் எப்பவும் சந்தோஷமா இருக்கேங்க, என் நேரமும் எனக்கு ஜாலி தான். யாராவது சொல்ல முடியுமா? இல்ல இல்லையாங்க. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டத்தை போக்கணும் நம்ம அப்படின்னா என்ன பண்ணணும்னா, இறைவனை நல்லபடியா வழிபடணும். இந்த மாயையிலிருந்து நம்ம விடுபட்டு அந்த மெய்யான இறைவனை நோக்கி செல்வதற்குரிய வழியை நம்ம பார்க்கணும்.
அப்போ கடவுள் உயிர்களை படைக்கவில்லை. கடவுள் ஏன் உயிர்களை படைக்கல அப்படின்னா, கடவுளுக்கு உயிர்களை படைக்க வேண்டிய என்ன தேவை இருக்கு? நம்மெல்லாம் வந்து நிறைய கோஷ்டியா சேர்ந்துட்டு கடவுள் வாழ்க கடவுள் வாழ்க அப்படின்னு நம்ம சொல்றதுக்காக கடவுள் நம்மளை படைச்சாராங்க? கிடையவே கிடையாதுங்க. அவருக்கு எந்த தேவையுமே கிடையாது. நம்மளால நம்மளால அவருக்கு ஆகக்கூடியது என்ன? ஒண்ணும் இல்லை. அப்போ கடவுள் உயிர்களை படைக்கவில்லை. உயிர்கள் அனாதி பொருள், கடவுள் அனாதி பொருள். அதே போல பாசத்துல வந்து ஆணவம், கன்மம், மாயை இந்த மூன்றுமே அனாதி பொருள். இது எல்லாமே வந்து சமம் கிடையாது. கடவுள் உயிர்களை படைக்கவில்லை. இந்த உடம்ப படைச்சி இந்த உலகத்தை படைச்சி மாயையில நம்மளை உழல விட்டு எது மெய்ப்பொருள் அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்காகத்தான் நம்மளை வந்து படைச்சு விட்டுருக்காரு. நம்ம வந்து மெய்யான பொருள் எதுன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்குவோம். அந்த மெய்யான பொருள், மேலான பரம்பொருள், அந்த சிவத்தை வணங்கி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த வீடியோல சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.